ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to R M Z Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான நண்டு மசாலா செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அது செய்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். நான் வந்து மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டிருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா மூணு பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசா வெட்டி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்டாக இருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். என்னோட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா போதும், அதனால நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மல்லி இலை புதினா போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை புதினா போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நான் வந்து முக்கால் கிலோ நண்டுக்கு முக்கால் டேபிள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட மிளகாத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நண்டுக்கு வந்து மிளகா காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடலாம். தக்காளி இந்த அளவு நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்க நண்டை போட்டுடலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இப்போ நண்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி வரட்டும். தண்ணி இந்த அளவு வத்தி வந்ததுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கடைசியா ஒரு எலுமிச்சப்பழம் சாறு எடுத்து வச்சிருக்கேன், அதை ஊற்றிடலாம். எலுமிச்சை பழத்தை ஊற்றி ஒரு ரெண்டு செகண்ட் கிண்டி விட்டதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.